உலக நாடுகளுக்கு கடன் கொடுத்து ஒரு ஏழை நாட்டை மொத்தமாக விழுங்க முயற்சிக்குதா சீனா? ஆப்பிரிக்காவில் நடக்கும் இந்த விஷயம் அதிர்ச்சி தரக்கூடியது. சீனா ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவுல உணவு தானியங்களை விவசாயம் பண்றதுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடு செஞ்சிருக்கு. என்னடா இது, நம்ம ஊர் விவசாயிக்கு கடன் கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சா, அங்கோலாவுல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்துட்டு சோயாபீன், மக்காச்சோளம்னு பயிர் பண்ண போறாங்களாம். இதுக்கு ஒரு பகுதி நிலம் மட்டும்தான் அங்கோலா அரசுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா மற்றும் பிரேசில்ல இருந்து உணவு தானியங்களை வாங்குறதை குறைக்கணுங்கிறதுக்காக சீனா இப்படி ஆப்பிரிக்க நாடுகள்ல முதலீடு பண்றது பல அரசியல் ஆய்வாளர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன் தெரியுமா? ஏற்கனவே கடனை கொடுத்து பல நாடுகள் மேல ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கிற சீனா இப்போ உணவு பாதுகாப்புங்கிற பேர்ல வேற ஒரு வலைய விரிக்குதுன்னு சொல்றாங்க. சாதாரண விவசாய ஒப்பந்தம்னு நினைச்சா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளான் இருக்கு. ஆப்பிரிக்கா மேல தன் ஆதிக்கத்தை பலப்படுத்தவும் அமெரிக்காவிடமிருந்து இறக்குமதியை குறைக்கவும் சீனா இப்படி பல நாடுகளை குறிவைக்குதுன்னு பல நிபுணர்கள் சொல்றாங்க. இதுல உங்க கருத்து என்ன? ஒரு ஏழை நாட்டுக்கு உதவுறதுக்கு பதிலா அந்த நாட்டை சீனா சுரண்டுதா?